ஆடைகள் என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான். பண்டிகை என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான்.
விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம்தான். அப்படிப்பட்ட புரட்சி தலைவர் அவர்கள் உயிரோடு இருக்கின்ற வரை உயிரோடு இருக்கின்ற வரை திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு தீய சக்தியை கழகத்துடைய உடன்பிறப்புகள் மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் அத்தனை பேருமே இன்றைக்கு ஒதுக்கி வைத்த வரலாறும் புரட்சி தலைவர் அவருடைய காலத்தில் தான். அவர் உயிரோடு இருக்கின்ற வரை மூன்று முறை தொடர்ந்து முதலமைச்சராகக்கூடிய வாய்ப்பை தமிழ்நாட்டு மக்கள் வழங்கினார்கள். அதோடு மட்டும் இல்லாமல் ஒரு முறை உடல்நிலை சரியில்லாத அவர் வெளிநாட்டிலே இருக்கின்ற பொழுதும் கூட அவர்தான் மீண்டும் முதலமைச்சராக வர வேண்டும் என்று வாய்ப்பை வழங்கியவரும் தமிழ்நாட்டு மக்கள். ஆக நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும், இப்படி பெரிய மாபெரும் தலைவரை இன்றைக்கு எனக்கு முன்னாலே பேசியவர்கள் எல்லாம் சுட்டிக்காட்டியது போல ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி ஊழல் செய்த, அதோடு மட்டுமில்லாமல் எந்த விதத்திலுமே தகுதி இல்லை புரட்சி தலைவரை பற்றி பேசுவதற்கு என்று சுட்டிக்காட்டினார்கள் நமக்கு முன்னாலே பேசியவர்கள் அத்தனை பேருமே. அதான் யதார்த்த உண்மை. அப்படிப்பட்டவன் இன்றைக்கு நம்முடைய புரட்சி தலைவரை பற்றி பேசினான் என்றால் தமிழகம் முழுவதும் வர வேண்டும் என்ற தேர்தல் நேரத்திலே வர வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு அவன் பேசியிருக்கின்றான். அதை வன்மையாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக, தருமபுரி மாவட்ட கழகத்தின் சார்பாக, இங்கே வருகை தந்திருக்கின்ற கழக உடன்பிறப்புகள் அத்தனை பேரும் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி பொறுப்பேற்று முப்பத்தி ரெண்டு மாதங்கள் ஆகிறது. அந்த முப்பத்தி ரெண்டு மாத காலத்திலே தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைத்த பல்வேறு திட்டங்களை இன்றைக்கு தடை செய்திருக்கிறதே தவிர தமிழ்நாட்டு மக்களுக்காக அவர் முன்னின்று செய்த திட்டங்கள் எதுவுமே இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் நம்முடைய புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு பார்த்தோம் என்றால், அம்மா அவர்களால் புரட்சி தலைவர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட திட்டம் எதையுமே தடையில்லாமல் தமிழ்நாட்டு மக்களுக்கு வழங்கினார்கள். அதோடு மட்டும் இல்லாமல் நம்முடைய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் பிரித்து பார்க்கவில்லை. வசதி படைத்தவர்கள் வசதி அற்றவர்கள் என்று பிரித்து பார்க்காமல் ஒரே கண்ணோட்டத்தோடு தமிழ்நாட்டு மக்கள் அத்தனை பேரும் பார்த்த தலைவர் தான் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைக்கு ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஆயிரம் ரூபாய் வழங்குவேன் என்று தேர்தலுக்கு முன்பாக வாக்குறுதி தந்தார்கள். ஆனால் இன்றைக்கு எத்தனை பேர் கொடுக்குறாங்க? ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் குடும்ப அட்டைக்கு தரேன்னு சொல்லிட்டு பத்திரிகையில் வந்துட்டு இருக்கு. மாசம் மாசம் பாத்தீங்கன்னா போன மாசம் வாங்கினவங்களுக்கு இந்த மாசம் இல்லை, இந்த மாசம் வாங்கினவங்களுக்கு அடுத்த மாசம் இல்லைன்ற பட்டியல் எடுத்து அவங்களை குறைத்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் இருப்பது குடும்ப அட்டைகள் எத்தனை? ரெண்டு கோடியே இருபது லட்சம் குடும்ப அட்டைகள். அதற்கு பாதிதான் இன்றைக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் பொழுது எந்த திட்டத்தை அறிவித்தாலும் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் அது வழங்கப்படும் என்று சொல்லி வழங்கிய முதலமைச்சர் தான் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் என்பதையும் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அதோடு மட்டுமல்ல, மக்கள் மீது வரி சுமையை ஏற்றவில்லை.
மக்கள் மீது வரி சுமையை ஏற்றாமல் ஆட்சி செய்த முதலமைச்சர் தான் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். இன்றைக்கு நகராட்சி ஆகட்டும், மாநகராட்சி ஆகட்டும், அதே நேரத்தில் இன்றைக்கு பேரூராட்சி பகுதியில் இருக்கின்றவர்களாகட்டும், இன்றைக்கு அனைத்துக்குமே வரி ஏற்றப்பட்டிருக்கிறது. அவர்கள் வீட்டு வரி ஏற்றப்பட்டிருக்கிறது, சாக்கடை வரி ஏற்றப்பட்டிருக்கிறது, குடிநீர் வரி ஏற்றப்பட்டிருக்கிறது, இப்படி எதை எடுத்தாலும் வரி ஏற்றப்பட்டிருக்கிறது. அதே போல கிராமத்திலும் இன்றைக்கு இன்னும் மக்களுக்கு தெரியவில்லை. கூடிய விரைவிலே கிராமத்தில் இருக்கின்றவர்கள் மீதும் அந்த வரி சுமையை ஏற்றுகின்ற வகையிலே தான் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு, விடியா திமுக அரசானது செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டி இன்றைய